இன்றைக்கி போலி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு மைதா மாவு, இதில் கொஞ்சோண்டு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக ஜீனி, எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். கொஞ்சோண்டு கலருக்கு ஃபுட் கலர், கொஞ்சம் மஞ்சள் கலர் போட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். கொஞ்சம் நல்லா தளரவே பிசைஞ்சிக்கலாம் போலிக்கு, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். நல்லா நல்லா அழுத்தி கொடுத்து பிசையணும். இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா வந்து தளர பிசைஞ்சு வச்சிடணும். இது ஒரு மணி நேரம் மூடி வச்சுருவோம். நல்லா ஊறணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். மூடி வச்சுருவோம். ஒரு மணி நேரம் கழித்து பார்ப்போம். கடலைப்பருப்பை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா அந்த மாதிரி ஊறிடணும் நல்லா. அதை வந்து குக்கரில் வேக வச்சுருவோம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றி ஒரு 4-5 விசில் வச்சு விட்ருவோம். கடலைப்பருப்பு வேக வச்சதை வடிகட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சுக்குவோம். தேங்காய் ஒரு மூடி திருவி வச்சுருக்கேன். அதை இதில் வந்து போட்டு வறுத்துக்குவோம். ஏன் வறுக்கணும்னு சொல்கிறேன்னா, ஒரு நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த ஈரப்பதம்லாம் ஒட்டு நம்ம எடுத்துட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு நாள் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா அன்னைக்கே சாப்பிடணும், வீணாக போய்டும் தேங்காய் போட்டுருக்கிறதுனால. அதனால லேசாக நல்லா வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டோம்னா வீணாக போகாது. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம்.
இப்போ இந்த நசுக்கி வச்சு வெல்லத்தை போடுவோம். அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக. பாகுபதம்லாம் தேவையில்லை, சும்மா இந்த வெல்லம் கரைஞ்சா போதும். அதில் கொஞ்சம் அது அந்த வறுத்து வச்ச தேங்காவை போட்டுறணும். மசிச்சு வச்ச கடலப்பருப்பு, நல்லா நல்லா சுருள கிளறிக்கணும். இது மாதிரி நல்லா சுருண்டு வந்துடணும். அது ஆற ஆற வேற இறுகிடும். இந்த அளவுக்கு நல்லா சுருள வதக்கிடணும். இப்போ இந்த பொடிஞ்சு வச்ச ஏலக்காவை போடணும். ஏலக்காய் போட்டு ஒரு கிண்டு. சட்டியில் ஒட்டாமல் அழகாக சுருண்டு வந்துட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான் பதம். இதை ஆற வச்சிட வேண்டியதுதான். பிசைஞ்சு வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தளராக இருக்கணும். அப்போ தான் நல்லா தட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அழகாக இருக்குது பாருங்க நல்லா. இப்போ எப்படி போலி தட்டுறதுன்னு காமிக்கிறேன். நான் இலை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இலை இல்லைன்னா ஒரு பாலித்தீன் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இந்த பிசைஞ்சு வச்ச மாவை அப்படியே கையில் எண்ணெயை தொட்டுக்கிட்டு நல்லா அப்படியே இழுத்து விடணும். அப்படியே நல்லா அழகாக இழுக்க வரும் தானாகவே. அப்படியே செஞ்சு வச்ச பூரணத்தை அந்த நடுவில் வைக்கணும். வச்சு இதை அப்படியே மூடிடணும். கையில் கொஞ்சம் எண்ணெயை தொட்டுக்கிட்டு திரும்ப அப்படியே அப்படியே மெதுவாக ப்ரெஸ் பண்ணணும். அப்படியே அழகாக.
இப்போ தோசைக்கல்லை காய வச்சுருக்கேன், நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய், அது மேலே இந்த போலியை தூக்கி போட்டு மிதமான தீயில வைக்கணும். அடுத்த பக்கம் திருப்பணும். இது மேலே கொஞ்சம் நெய் ஊற்றணும். அப்படியே நல்லா பொறுமையாக சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் மைதா மாவு, அதனால் கொஞ்சம் பொறுமையாக திருப்பி திருப்பி சுட்டு எடுக்கணும். திருப்பி திருப்பி இந்த இந்த கலரில் வரணும். ரெண்டு பக்கமும் அதே இந்த கலரில் வரணும். இப்போ எடுத்துடலாம். நல்லா பாருங்க, பூரி மாரியே உப்புது. நல்லா மாவு நல்லா ஊறி இருக்கிறனால நல்லா பொசு பொசுன்னு வருது. இந்த கலர் வந்ததும் எடுத்துட வேண்டியதுதான். சுவையான பருப்பு போளி ரெடி. இன்னைக்கு கிறிஸ்மஸ், அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.